தனக்கா பாருங்க, காலையில் எழுந்திரிச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாணி கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சாணியெல்லாம் கொண்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா கீரை காட்டு வாழைக்காட்டுக்குள்ளே போட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் பண்ணுறோம். விவசாயிகளுக்கு சாணி தான் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வம். சரிக்கா.
காலையில எந்திரிச்சு இந்த வேலையை செய்யணும்.
ஆமாக்கா. ஆனால் காடி சுத்தமாக வச்சுக்கணுமில்லக்கா?
இது வந்து ஒரு டியூட்டி.
டியூட்டி. சரிக்கா, காடி வந்து சுத்தமாக வச்சுக்கணுமில்லக்கா?
ஆமாம்.
ஏன்க்கா காடி சுத்தமாக வச்சுக்கணும் ஒரு விவசாயர்?
ஏன்னா மாடு சரி, நம்ம குப்பையில் சாப்பாடு போட்டு திம்போமா, அதே மாதிரி தான் வாயில்லா ஜீவனுக்கு நம்ம நீட்டாக வச்சுக்கணும்.
ஆமாக்கா, கரெக்டு. ஆமாக்கா, நீட்டாக இருக்கணும். அதுகளும் சுத்தமான இடத்துல கட்டணும் அதையே.
ஆமாம், சுத்தமான இடத்துல. அப்புறம் சாடிக்குள்ளெல்லாம் பில்லு போட்டு திங்குமா?
ஆமாக்கா, திங்காது.
நீ சாப்பிடுவியா குப்பையில்?
இல்லைக்கா, சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டோம்.
அதே மாதிரி தான் இந்த மாடுகளையும் பார்த்துக்கணும்.
சரி சரிக்கா. சரி. அப்போ அக்கா, இந்த பள்ளம் எங்கேருந்துக்கா வருது?
ஆ, பள்ளம் மேல் கரட்டிலேருந்து வருது.
மேல்கட்டில் அங்கிருந்துக்கா தண்ணி வருது.
ஆமாம், தண்ணி வருது.
ஆ சரிக்கா. மழை வேறு
தண்ணி இப்போ வருது இல்லை, மழை பெஞ்சா வருது.
மழை வேற ரொம்ப வருக்கா?
ரொம்ப வரும். போன வருஷம் வந்துச்சு சீசா, இந்த வருஷம் இந்த மழை இல்லைல்ல.
சரிக்கா, முறைஞ்சிட்டு வரும்.
போன வருஷம் முறைச்சிட்டு வந்துச்சு.
அக்கா. இல்லைக்கா, மழை பேய் இருபத்தெட்டாம் தேதி பேயும் இருக்கிறாங்க. பார்க்கல. வருண பகவான் முகம் முழிப்பாரா இல்லை முகம் முழிக்கல?
மழை வேலினா உன்னை முடிச்சு போடுவேன்.
ஆ முடிஞ்சு போயிருப்போம்.
இருபத்தி எட்டாம் தேதி நீ தானே மழை பெய்துட்டு இருக்கிற.
இல்லைக்கா, வானிலை ஆய்வு மையத்துலன்னு சொல்லிக்கிறாங்கோ.
ஆ
இல்லாட்டி மெட்ராஸ் போயிடல போராட்டம் பண்ணுறதுக்கு. ஏன் சாமி மழை பெய்யல அப்படின்னு. சரிக்கா.
ஏடா மெட்ராஸ் வட மழை வேலினா ஆர்வத்துக்கு பார்க்க நமக்கு
ஆ கேட்க வேண்டியதுதான். நீங்கள் தானே மேப் பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னு அங்கே போய் சண்டை பிடிக்க வேண்டியதுதான்.
வீடியோ போடு மெட்ராஸ்காரனுக்கு ஓட்டு.
போட்டுட்டுக்கா. சரிக்கா, சரி, பாய்.
பாய்.